அடுத்தது இது வந்து கொஞ்சம் நான் சில புராணங்களில் நான் படிச்சிருக்கேன் குருஜி, இருந்தாலும் இந்த கேள்வி கேட்குறேன். சிவன் தான் உயர்ந்தவரா? வேற கடவுள் இப்போது விஷ்ணு, பிரம்மா இவங்கெல்லாம் இல்லையா? ஏன் இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதத்தில் மட்டும் இத்தனை கடவுள்கள் இப்படிங்கிறது எல்லாருமே வந்து பலர் கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா உங்கள் இதில் வந்து எதுக்கு இவ்வளவு சாமிங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாதா அப்படின்னு. அதாவது விதண்டாவாதம் பேசுகிறது யார் வேணால் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், கடவுளை காட்டு அப்படி. அதை நான் சொல்கிறேன், அப்புறமா நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறேன். நானும் ரஜினி அண்ணாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடந்த மேட்ரை ஒன்று சொல்கிறேன்னா, இப்போ இதுதான். அதாவது இப்போது விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஏற்பட்ட அந்த போட்டி சிவனுடைய அடிமுடியை பார்ப்பதற்காக அவர்கள் வந்து செய்தது. அப்போது வந்து சிவன் வந்து வானத்துக்கும் பாதாளத்திற்குமாக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இது என்ன விளக்கம்? சிவன் தான் உயர்ந்தவரா? இல்லை நம்புபவர்கள் நான் இவரைத்தான் நம்புகிறேன், இவர்தான் எனக்கு உயர்ந்தவர் அப்படிங்கிற கூற்றின் படியா? இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு விளக்கம் வேணும்.
அதாவது இந்து மதத்தில் பார்த்தோம்னா இயற்கை எப்படி இயங்குதுங்கிறது தான் நமக்கு புராணங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க, கடவுளாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனிதனுடைய உடம்புக்குள்ளே ஒவ்வொரு உணர்வுகளும் எப்படி இயங்குது, இதில் சிவன் பெருசு, விஷ்ணு பெருசு அப்படிங்கிறதான் கிடையாது. இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை, ரெண்டும் இணைஞ்சாதான் இந்த உடம்பான அந்த உடம்புக்குள்ள உயிரான சக்தி இல்லைன்னா இந்த உடம்பு இயங்குமா? இயங்காது. அப்போ இந்த உடம்பை சிவமா மெய்ஞானிகள் சொல்கிறாங்க, உயிரை சக்தி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்று சேர்ந்தா அதான் அர்த்தநாரை அப்படிங்கிறத போட்டு காமிக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்தாதான் இயக்கம். அதே போல தான் இந்த பூமி பார்த்தோம்னா அது ஒரு சிவமாக இருக்குது. சிவம் அப்படின்னாலே அது ஒரு பொருள் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த பொருளை இயக்கக்கூடிய அந்த ஆற்றல், எனர்ஜின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த எனர்ஜி சக்தியாக இருக்குது.
ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை இயக்குது, ஏதோ ஒன்று, ஒரு எனர்ஜி இயக்குது. அப்போ அந்த பொருள் இயங்குது. அப்போ அந்த பொருளை சிவமாகவும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை, எனர்ஜியை சக்தியாகவும் பராசக்தியாகவும் விஞ்ஞானிகள் நமக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. இந்த உடம்பை சிவமாகவும், ஆக நம்முடைய உடம்பை இயக்கக்கூடிய உயிரை சக்தியாகவும் காமிச்சிருக்காங்க. ஆக இந்த பூமியை சிவமாகவும் பூமிக்குள் நடுமையத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை சக்தியாகவும் போட்டு காமிச்சிருக்காங்க. அப்போது இந்த பூமியும் சரி, இந்த பிரபஞ்சத்தை இயக்கிறது யாரு அப்படின்னா சூரியன். இந்த சூரியன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இயங்குமா? எந்த கோள்கள் இயங்காது, எந்த இதுவுமே இயங்காது. ஆக இந்த மனிதன் நாம இருக்க முடியாது, யாரும் இருக்க முடியாது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கே சக்திக்கு கொடுக்கறது யாரு அப்படின்னா சூரியன். இந்த பிரபஞ்சத்துக்கு கடவுளாக இருக்கிறது சூரியனாக இருக்குது. அப்போது இது போல எண்ணிலடங்கா 2000 சூரிய குடும்பங்கள் இருக்கு. இந்த 2000 சூரிய குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு அண்டம் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது போல பல நூறு அண்டங்கள் சேர்ந்தது ஒரு பேரண்டம். ஆக இந்த பேரண்டங்கள்லாம் உருவாகிறதுக்கு மூலமாக இருக்கிறது ஒரு சக்தி இருக்குது. ஆக இந்த விஷம் இல்லாததை அதை நகர்த்திட்டு போய் ஒரு இயக்கமாக உருவாகிறத இயக்க சக்தி, பராசக்தி, ஆதி பராசக்தின்னு சொல்லி சொல்கிறான் விஞ்ஞானிகள். ஆதிசக்தி, ஆதியில் உருவான சக்தி, ஆதி பராசக்தி. அந்த சக்தி தான், அந்த எனர்ஜி தான் என்ன பண்ணுது, ஒரு விஷம் இல்லாததை அடிக்குது, வெப்பம் உருவாகுது. நகர்ந்து போகும்போது காந்தம் உருவாகுது. அப்போ மூன்று நிலைகள் அங்கே உருவாகுது: வெப்பம், காந்தம், விஷம். இது எதோட மனம் சேருதோ அது இயக்கமாக மாறுது. அப்போ முதல் முதல்ல இருக்கிறது ஆதிசக்தி, ஆதி பராசக்தி. அந்த ஆதி பராசக்தி தான் என்ன பண்ணுது, ஆக அணுக்களை தனக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பொருளாக உருவாக்கி சிவமாக உருவாகுது. சிவத்துக்குள்ள திருப்பி அதுக்குள்ள எனர்ஜியாக மாறி சிவசக்தியாக மாறுதுங்கிறது தான் விஞ்ஞானிகள் புராணங்களில் ஒன்று ஒன்றும் அதுக்கேற்ற மாதிரி கதைகள் சொல்கிறாங்க. ஆகவே மூலம் ஆதிசக்தியாக இருக்குது, ஆதி பராசக்தியாக இருக்குது.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.